57வது படலமாக வலை வீசின படலம் என்கின்ற அற்புதமான படலம். இந்த வலை வீசின படலம், தேவிக்கு ஒரு நாள் சுவாமி வேத ஆகமங்களை எல்லாம் உபதேசித்து கொண்டு இருக்கிறார். இந்த உபதேசத்தை அம்பாள் என்ன பண்ணா, ஏதோ கொஞ்சம் இப்படி கேட்டும் கேட்காத மாதிரி, பிடிச்சும் பிடிக்காத மாதிரி கொஞ்சம் அலட்சியமா கேட்டுட்டு இருந்தா. சுவாமி பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறார். இந்த அம்மா மூஞ்சியவே பார்க்கல. இதுக்குதான் முகம் பார்த்து கதை சொல்லணுங்கிறது. அவர் பாட்டுக்கு உபதேசம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். பிடிக்குதா பிடிக்கலையா, மணி ஆயிடுச்சா, பசி வந்துருச்சா, அந்த அம்மாவுக்கு என்ன பிரச்சனையோ யாருக்கு தெரியும். எங்கேயோ யாரையாவது காப்பாற்றணுமா, போகணுமா, அனுகிரகம் பண்ணணுமா, ஒன்றும் தெரியல. இவர் பாட்டுக்கு விடாது, இவர் ஆரம்பிச்சா விட மாட்டார். விடாத உபதேசம் பண்ணிட்டு இருந்தாரா. இந்த உபதேசத்துக்கு நடுப்புற கொஞ்சோண்டு எப்படியோ நேரம் கிடைச்சது போல இருக்கு. சட்டுன்னு அப்படி திரும்பி மூஞ்சிய பார்த்தார். இந்த முகத்தை பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சு அம்பாளுக்கு பிடிக்கல அப்படின்னு. அந்த அகத்தின் அழகு முகத்துல நல்லா தெரியுமே. இந்த வேண்டா விருப்பா கதை கேட்கிறா அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே சுவாமி பார்த்து சொன்னார், விருப்பம் இல்லாது எதை வேண்டுமானாலும் கேட்கலாம், எதை வேண்டுமானாலும் பார்க்கலாம், நீ தனியா இருந்தா. இன்னொருவர் உபதேசிக்கின்ற போது விருப்பம் இல்லையானால் எனக்கு விருப்பம் இல்லை என்று வாய் திறந்து சொல்லிவிட்டு சென்று விட வேண்டும், அது நியதி. அப்படி சொல்லாமல் என் வார்த்தைகளையும் என்னையும் நீ அலட்சியப்படுத்திய காரணத்தினால் நீ பூலோகத்துல போய் மீனவர் குலத்திலே பெண்ணாக பிறக்க கடவுதுன்னு சாபமிட்ட. பரதவர் குலம் என்று சொல்லக்கூடிய அந்த மீனவர் குலத்துல போய் பிற. அவர் பார்த்தார், சுவாமி ஏதோ கொஞ்சம் அலட்சியமா கேட்டுட்டு தான் இருந்தேன், நான் ஒன்றும் அலட்சியம்லாம் பண்ணலை, கேட்கும்போது ஏதோ ஒரு சிந்தனை கொஞ்சம் கவனிக்காம இருந்தாப்புல தோணுச்சு, அதுக்கு போய் என்ன பூலோகத்துல மானுட பெண்ணாக இப்படி உழச் சொல்றீங்களே பெருமானே, எனக்கு இது நியாயமா? ஒரு மானுட பிறவியாக பிறக்கின்ற அளவுக்கா நான் பாவம் செய்தேன்? சற்று யோசித்து பாருங்கள் பெருமானே, என்னை கொண்டு போய் இப்படி மீனவர் கூட்டத்தில் படைக்கின்றீர்களே, கொஞ்சமாவது யோசிக்க கூடாதா? என் மீது கருணை காட்டக்கூடாதா? சுவாமி சொன்னார், கொடுத்தா கொடுத்ததுதான், அதெல்லாம் மாற்ற முடியாது, அலட்சியம் பண்ணல, போய் பெற.
சுவாமி, நான் பிறக்கிறேன், ஆனால் நீரின்றி நான் வாழ்வது சிரமம். நீ இல்லாம நான் இருக்க மாட்டேன். உன்னோடே வாழ வேண்டும், உன்னோடே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பல காலம் நான் தவம் செய்து உன் உடம்பில் சரிபாதி பெற்றேன். உன் உடம்பில் சரிபாதி பெற வேண்டும் என்பதற்காக எத்தனை தவமிழைத்தேன் என்பது உமக்கே நன்றாக தெரியும். உன்னோடு இணைந்தவள் உமை என்கின்ற பெயர் வர வேண்டும் என்பதற்காக யான் இழைத்த தவமும் இன்று வீணாகிவிட்டதே. நான் போய் பிறக்கிறேன் என்று என்னை மட்டும் நீ பூமிக்கு சாடுகிறியே பெருமானே, நீ இன்றி நான் எப்படி சுவாமி வாழ்வேன்? இந்த பிராணன் நீ இல்லாத இந்த பூமியில வாழ முடியாதே, எனக்கு கடை தேறுவதற்கு வழி இல்லையே. என்னை கடை தேற்றுகின்ற நாயகன் நீ இங்க இருக்கும் போது அங்க போய் நான் எப்படி இருப்பேன்னு சுவாமி சொன்னார். ஏதோ கோபத்துல சாபம் கொடுத்துட்டேனே தவிர நீ இல்லாம என்னாலும் இருக்க முடியாது. என்ன பண்றது, கோபம் ரொம்ப பொல்லாதது. அதனால நீ போய் நீ பிறந்த அதே மீனவர் குலத்திலேயே நானும் வந்து உன்னை ஆட்கொண்டு அருள்வேன், கவலைப்படாத. அம்மாவுக்கு சாபம், அப்பாவுக்கு தாங்க முடியாத வேதனை. இதை பார்த்தார் பிள்ளையார், ரொம்ப கோபம் வந்துருச்சு. விறு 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 விருன்னு வந்தார். இந்த ஏட்டெல்லாம் பார்த்தார். இந்த ஏட்டுல இருக்கிறத எங்க அப்பா சொல்ல போக அதை எங்க அம்மா கேட்காம போனதுனால தானே இந்த பிரச்சனை, இது இருக்கிறதுனால தானே எங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு சண்டை வந்துச்சு, எங்க அம்மாவை சாபம் கொடுத்தாருன்னு அதை தூக்கி கடல்ல வீசி எறிஞ்சார். முருகனுக்கு இன்னும் கொஞ்சம் கோபம் வந்துருச்சு. அவர் என்ன பண்ணார், இவராவது பிள்ளையார் ரொம்ப வேகமா வந்து இப்படி எல்லாத்தையும் இப்படி பரப்பி வச்சு ஒவ்வொரு காண்டமா உபதேசம் பண்ணிட்டு இருந்தாரா, அதை எல்லாத்தையும் மொத்தமா எடுத்தாரா. மொத்தமா எடுத்தவர் அப்படியே தூக்கி கடல்ல போட்டார். முருகப்பெருமான் அங்கேன்னு வந்தார். சுவாமி சதாசிவ ரூபமாக உபதேசிக்கின்ற குருவாக பெருமான் அமர்ந்திருக்கிறார். அவர் கையில இருந்த ஞான நூலை போய் மடார்னு புடுங்கி, எப்பவுமே இந்த சின்ன பிள்ளை ரொம்ப ரொம்ப சேட்டை, பெரிய பிள்ளை அப்பாவுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுக்கும். அப்பா வீட்டுக்கு வந்தா பெரிய பிள்ளை கொஞ்சம் மரியாதையா எட்டி இருந்து, இந்த சின்னதை என்ன பண்ண கழுத்துல போய் கட்டி பிடிச்சிட்டு தொங்கும். அவர் ரொம்ப இளைஞர் அல்லவா, அதனால அவர் என்ன பண்ணார், துதிக்கையில அவர் தூக்கி வீசி எறிந்த பிறகு இவர் நேரா விறுவிறுன்னு போனார். அப்பா கையில இந்த முனிவராக அமர்ந்திருக்கிறவர் சிவஞான போதத்தை தாங்கி இருந்தார். முருகன் பார்த்தார், இதை மட்டும் வீசி எறிஞ்சா பத்தாதுன்னு அப்பா மேல தாவி கையில வச்சிருந்த சிவபோத ஞானத்தை புடுங்கி, இதுவும் வச்சிருந்தா இன்னமும் இதை வச்சு யாருக்காவது நீர் ஏதாவது உபதேசம் பண்ற உபதேசம் பண்றேன்னு சொல்லிட்டு இருப்பேன்னு அதையும் தூக்கி கடல்ல போட்டார்.
இப்ப சிவபெருமானுக்கு கோவம், மறுபடியும் கோவம். இப்ப இவங்க ரெண்டு பேருக்கு சாபம் கொடுக்கணும். பிள்ளையாருக்கு சாபம் கொடுக்க முடியாது. ஏன்? பிள்ளையாருக்கு சிவன் சாபம் கொடுத்தா அந்த சாபம் திரும்ப சிவனுக்கே போகும். தன்னை தானே சபிச்சுக்க முடியுமா? அவர் பார்த்தார், முருகனை பார்த்தார். சின்ன பிள்ளைத்தனமா இப்படி அங்கிருந்து வந்து சிவஞான போதம் எவ்வளவு உயர்ந்த ஞான நூல் என்று அறியாது அதை தூக்கி கடலில் இட்ட காரணத்தினால் நீ பூலோகத்துல போய் ஒரு வணிகருக்கு ஊமை மகனாய் பிறக்க கடவுதுன்னு சாபமிட்டார். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தார், நந்தி. இந்த நந்தியை கூப்பிட்டார். நானும் தாயும் ஏகாந்தமாய் இருக்கின்ற வேளையில் யாரையும் உள்ளே விடாதே என்று சொன்ன வார்த்தையை மீறி முருகனையும் விநாயகனையும் உள்ள விட்ட காரணத்தினால நீ பூலோகத்தில போய் கடலிலே வாழக்கூடிய மீனாக பிறக்க கிடதுன்னு சாபம் கொடுத்தார். எல்லாம் பிளான் பண்ணி தான் கொடுப்பார். இவருக்கு அந்த சாபம், அவருக்கு இந்த சாபம், இவருக்கு இந்த சாபம், எல்லாருக்கும் சாபம் கொடுத்து எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்டார். அந்த அம்மா பூலோகத்துல வந்து பிராட்டியார் தன்னை தானே ஒரு குழந்தையாக மாற்றிக்கொண்டு அம்பாளை கருவில் சுமப்பதற்கு தகுதியுடைய பெண் இந்த உலகத்தில் ஒருவளும் இல்லை. அவளை போய், அவளே ஜெகன்மாதா, எல்லாத்தையும் சுமக்கிறவள், அவளை போய் எப்படி சுமக்க முடியும்? தன்னை தானே ஒரு குழந்தையாக மாற்றிக்கொண்ட அந்த தாயார் புன்னை மரத்தினுடைய நிழலிலே ஒரு குழந்தை ரூபமாக இருந்தார். அங்கே இருக்கக்கூடிய அந்த வலைஞர்களுக்கெல்லாம், மீனவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய அந்த மீனவ தலைவன் தன்னுடைய மீன்பிடி தொழிலை முடித்து கொண்டு தன் கூட்டத்தினரோடு வந்து கொண்டிருக்கிற போது இக்குழந்தையின் அழுகுரல் கேட்டு புன்னை மரத்தடியிலே ஓடி போய் பார்த்தார். பச்சிலம் குழந்தை. இறைவன் நீண்ட காலமாக குழந்தை இல்லாத தனது குறையை போக்குவதற்காக இந்த தெய்வீக குழந்தையை தனக்கு தந்திருக்கிறார் என்று சொல்லி அந்த ராஜா அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு போய் தன்னுடைய மனைவியினிடத்திலே கொடுத்தாள். அவள் மிகுந்த அன்போட குழந்தையை அரவணைத்து அந்த குழந்தையை தங்கள் குல வழக்கப்படியே வளர்க்கின்றார்கள். இந்த குழந்தை வளருது. நன்றாக வளர்கின்ற அந்த குழந்தை யாரும் சொல்லாத ஞான நூல்களை எல்லாம் தன்னுடைய ஜென்மாந்திர பயனினாலே அறிந்து கொள்கிறது. தான் அறிந்த விஷயத்தை மற்றவர்களுக்கும் அந்த குழந்தை தெரிவிக்கின்றது. அந்த குழந்தையினுடைய தகப்பனார் நல்ல தான தர்மம் செய்யக்கூடிய நிலையில் வாழ்ந்ததனால் அந்த தர்ம காரியங்களை எல்லாம் இந்த குழந்தை மூலமா செய்யறார். ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நம்ம பண்ற தர்மத்தை நம்மளுடைய குழந்தைங்களை முன்னிறுத்தி பண்ணணும். நம்மளே பண்ணிட்டு இருக்க கூடாது. குழந்தைங்களை பக்கத்துல வச்சு அவங்களுக்கு தெரியிறாப்புல கொடுக்கணும். இல்லைன்னா அவங்கள கையால கொடுக்க சொல்லணும். ஏன் நாளைக்கு நீ இப்படித்தான் கொடுக்கணுங்கிறத இளமையிலிருந்து கொடுத்து காட்டணும். நம்ம திருட்டுத்தனமா கொடுத்து கொடுத்து பழகி அப்புறம் திருட்டுத்தனமாவே கொடுத்துட்டு இருக்க வேண்டியதான். குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இவர் தன் குழந்தையின் மூலமாக தர்ம சிந்தனையை உலகிற்கு வளர்க்கலாம்னு நினைக்கிறார். ஆனா தர்ம ஸ்வரூபிணியான அம்பாளிடத்திலிருந்து தகப்பனார் கற்றுக்கொள்ளுகிறாரா எப்படி தர்மம் பண்றதுன்னு. அப்ப பாருங்க, அவள போய் இன்னொருத்தர்கிட்ட கத்துக்கிறவ, அவயே எல்லாருக்கும் கத்து கொடுக்கிறவ. அவ பார்த்தா எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கின்றாள். ஜெகன் மாதாவாக விளங்குகின்ற அவர் அந்த கூட்டத்திலே இருக்கின்றவர்கள் அவ்வப்போது தங்களுடைய குறைகளை வந்து சொல்லுவார். அம்பாள் அந்த குறைகளை கலைந்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுவார். ஒரு நாள் ஒரு தோழி வந்து சொன்னா, அம்மா நம்மெல்லாம் ரொம்ப பாவம் பண்ணிட்டோம் போல இருக்கு, அதனால்தான் கடவுள் நம்மளையெல்லாம் கொண்டு வந்து இந்த மீனவ குலத்துல பிறக்க வச்சிருக்கிறார். இப்ப அம்பாள் என்ன சொல்லுவா, அவளே பண்ணின பாவத்தின் விளைவு தான் இங்க வந்து பிறந்திருக்கிறா. அதுக்காக ஆமா ஆமா நாமெல்லாம் ரொம்ப பாவம் பண்ணிட்டோம்னா சொல்ல முடியும். அம்பாள் உடனே சொன்னா, ஏம்மா அப்படி சொல்றேன்னார். என்னவோ தெரியலம்மா, நம் வீட்டு ஆடவர்கள் எல்லாம் கடலுக்கு சென்றார்களேயானால் அவர்கள் திரும்பி வருவதற்கு பல மாதங்கள் ஆகின்றது. இந்த பல மாதங்கள் கடலில் அவர்களுக்கு உறக்கம் இல்லை, தரையில் நமக்கும் உறக்கம் இல்லை. அவர்கள் தூங்காமல் அங்கே கஷ்டப்படுகிறார்கள். இங்கு குழந்தைகளை வளர்க்க முடியாமல் நாம் துன்பப்படுகின்றோம். இவர்கள் என்றைக்கு வருவார்கள் என்று ஒரு சரியான தேதி தெரிந்து அன்றைக்கு வந்து விடுவார்கள் என்று உறுதியாக நம்ப முடிகிறதா? நம்பால் இல்லை. நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக கண்ணிமைக்காத அந்த கடலையே பார்த்து கொண்டு அமர்ந்திருக்கின்றோம். அப்படி திரும்பி கரைக்கு வருபவர்களை பாதி பேர் இந்த கடல் முழுங்கிக் கொள்கிறது. இந்த கடலுக்கு எவ்வளவு தாகம், இந்த கடலுக்கு ஏனம்மா இவ்வளவு கோபம், இப்படி உயிரினங்களை எல்லாம் வாரி சுருட்டி கொண்டு போகின்றதே இந்த கடல். இக்கடலால் அதீத துன்பத்தை நாம் தான் அனுபவிக்கின்றோம். அந்த பெண்கள் எல்லாம் கண்ணீர் விட்டு அழுவார்கள். இப்ப அந்த தாயார் சொல்லுவார், அம்மா உலகத்தில் துன்பம் இல்லாதவர்கள் ஒருவரும் கிடையாது. எல்லோருக்கும் ஏதோ ஒரு வகையில் ஏதாவது ஒரு துன்பம் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. துன்பமற்ற வாழ்க்கைதான் வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் எந்த ஜீவராசிகளும் வாழ முடியாது. நாம தான் நினைக்கிறோம், கடலுக்கு போன கணவர் எப்ப வருவாரோ என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க வேண்டிய சூழலில் வாழ்கிறோம் என்று சொல்லி எல்லார் தொழிலிலும் ஏதாவது ஒரு துன்பம் இருக்கத்தானே செய்கிறது. மலை ஏறுகிறவனுக்கு அதில் துன்பம், பிரயாணம் செய்கின்றவனுக்கு பிரயாணத்திலே துன்பம். வல்லவன் எவனாக இருந்தாலும் அவன் அக்காரியத்தை சிறப்பாக செய்ய வேண்டும் என்றால் அக்காரியத்தை அவன் துன்பப்பட்டுதானே செய்ய வேண்டும். வேதம் ஓதுகின்ற வேதியனாயிருந்தாலும், ஏன் அதற்கு தலைவனாயிருக்கிற இறைவனாயிருந்தாலும் துன்பம் உண்டு.
அம்மா, இறைவனுக்கு துன்பம் உண்டாமா? ஞானியர்களுக்கு துன்பம் உண்டு, முனிவர்களுக்கு துன்பம் உண்டு, சித்த புருஷர்களுக்கு துன்பம் உண்டு, இறைவனுக்கும் துன்பம் உண்டு. ஆதிசங்கரர் எவ்வளவு பெரிய ஞானி, அவர் சொல்றார், அகம் பாரதா துக்க தீனபந்தோ, அகம் நான், பாரதா துக்க, உலகத்திலே நான் பெரிய துக்கியா இருக்கிறேன்னு. அவருக்கு என்ன துன்பம்னு கேட்டார். அவர் சொன்னார், உலக மக்கள் எல்லாம் துன்பப்படுகிறார்களே என்கின்ற துன்பம் எனக்குண்டல்லவா. விவேகானந்தர் ஒரு பெரிய தனவந்தர் வீட்டுல சாப்பிடுறார். அவரை விருந்துக்கு கூப்பிட்டுருக்கிறார், சாப்பிட உட்கார்ந்துருக்கிறார். எல்லையில எல்லாம் பரிமாறி இருக்கிறாங்க. ஒன்னொன்னா எல்லாம் வச்சு முடிச்ச பிறகு இந்த சிறப்பு விருந்தினர் அவர் தான். அவர் இலையில கை வச்சாதான் மற்றவங்க எல்லாம் சாப்பிட முடியும். எல்லாரும் அந்த இலையவே பார்க்குறாங்க. விவேகானந்தர் இலையவே பார்த்துட்டு இருக்கிறார். இங்கிலாந்து நாட்டில் இலையவே பார்க்குறார், சாப்பிட மாட்டேங்கிறார். என்னடா இவர் சாப்பிட மாட்டேங்கிறாரேன்னு அந்த தனவந்தர் இவர் எப்போ எடுப்பாருன்னு அவரை பார்த்துட்டே இருந்தாரா, இன்னமும் தண்ணியா சொட்டுது. எங்கிருந்து சொட்டுதுன்னு பார்த்தா அவர் கண்ணுலேருந்து தாரதாரியா அந்த சாப்பாட்டுல தண்ணி சொட்டுது. இந்த தனவந்தர் அசந்து போயிட்டார். ஒரு நிமிஷம் உள்ள அப்படி கைகால, ஐயோ நம்ம ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டோம் போல இருக்கே, அவர் ஏதோ குறையாயிருச்சு போல இருக்கே, அழறாரேன்னு எழுந்து வந்து அவர் கையை பிடிச்சிக்கிட்டு, நான் என்ன தவறு செய்தேன், என்னத்துக்கு நீங்கள் அப்படி சாப்பிடாம அழுதுட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டார். அவர் சொன்னார், வேற ஒன்றும் இல்லை, இந்த உணவுகளை எல்லாம் பார்த்த உடனே ஒரு வினாடி என் நாட்டில் எத்தனையோ ஏழை குழந்தைகள் ஒருவேளை கூட உண்ண உணவின்றி துன்பப்படுகிறார்களே, அக்குழந்தைகளின் நிலையை நினைத்தேன், எனக்கு கண்ணீர் வந்து விட்டதுன்னார். எங்க கடல் கடந்து பல மைல் தள்ளி உட்கார்ந்து இருக்கிறவருக்கு இந்த நல்ல சாப்பாட்டை பார்த்த உடனே அந்த குழந்தைங்க மேல ஆசை. நான் நிறைய நிறைய இடத்துல நான் பார்க்கறது உண்டு, சாப்பாட்டை வந்து வீணாக்கிறதுக்குனே ஒரு கூட்டம். ஒருவேளை ஒரு பிடி அன்னத்தை உற்பத்தி செய்வதற்கு எத்தனை ஆயிரம் வேர்வை துளிகளை சிந்தனும் தெரியுமா? ஒரு பிடி அன்னமானாலும் அந்த அன்னத்தை வீணாக்க கூடாது. அன்னம் தெய்வத்துக்கு சமம். அன்னத்துக்கு அவ்வளோ வல்லமை உண்டு. சாப்பாட்டை அலட்சியமே பண்ணக்கூடாது. சாப்பாடு இல்லைன்னா ஜீவனே இல்லை. ஆடுறது பாடுறது ஆளை குள்ளா போடுறது இவ்வளோ சிரமப்படுறது என்னத்துக்கு? ஒருவேளை சாப்பாடு தானே. இந்த ஒருவேளை சாப்பாட்டுக்கு அதுக்காக அவ்வளோ சிரமப்பட்டு அதை போய் அலட்சியம் பண்ணலாமா? நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு மரியாதையே கொடுக்கறது இல்லை. அந்த சாப்பாட்டை கும்பிட்டு அதை வணங்கி அதுக்கு மரியாதை செலுத்தி அதை சாப்பிடணும்னு நமக்கு சொல்லி கொடுத்து, சாப்பிடும்போது முருகா, சிவா, கிருஷ்ணா, ராமா ஏதாவது ஒன்று, எது என்ன வாயில வருதோ சொல். அதே மாதிரி நிறைய பேருக்கு ஒரு பழக்கம் உண்டு, இந்த சாப்பிட்ட பிளேட்லேயே கை கழுவுவாங்க. நியாயமாக அது பண்ணவே கூடாது. ஏன் தெரியுமா? அன்னலட்சுமி. இவ்வளவு நேரம் அதில் தான் போட்டு சாப்பிட்டோம், நாளைக்கு திரும்பவும் அதில் தான் போட்டு சாப்பிட்டோம். வேற பாத்திரத்தில் வேணும்னா கழுவலாமே தவிர சாப்பிட்ட பாத்திரத்திலேயே கை கழுவக்கூடாது. மகாலட்சுமியை விட உயர்ந்தவள் அன்னலட்சுமி.
மகாலட்சுமி இல்லாம கூட வாழ்ந்துடலாம், காசையே கையில தொடாம இருடான்னா இருந்துடலாமே. சாப்பாடு இல்லாம இருடான்னா எப்படி இருக்க முடியும்? அன்னம் எவ்வளவு உயர்ந்தது, அந்த அன்னத்துக்கு மரியாதை கொடுக்கணும். நான் பல பெண்கள்கிட்ட பார்ப்பேன், ரொம்ப வெறுமையான பெண்களா இருப்பாங்க, ரொம்ப ஏழை குடும்பமா இருக்கும். அந்த ஏழை குடும்பத்து பொண்ணை ஒரு நல்ல வசதியான வீட்டில் உள்ள ஒரு நல்ல புண்ணியமா கல்யாணம் பண்ணிட்டு போவார். நல்ல அந்த காலத்துல எல்லாம் அப்படித்தான் கல்யாணம் பண்ணுவாங்க, ஏழைக்கு வாழ்க்கை கொடுக்கணுமேன்னு கல்யாணம் பண்ணிட்டு போவா. அந்த வீட்டுக்கு வந்த உடனே அந்த வீட்டில் இருக்கிற செல்வ செழிப்பையும் அந்த வீட்டு சாப்பாட்டையும் பார்த்து அந்த பொண்ணு கண்ணீர் வடிப்பா. ஏன் நம்ம அக்கா தங்கச்சிகளுக்கெல்லாம் அம்மா அப்பாவுக்கெல்லாம் இந்த சாப்பாடு கிடைக்கலையே, கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாரு. அந்த சாப்பாட்டை பார்க்கும் போதெல்லாம் அவளுக்கு தங்கச்சி ஞாபகம் வரும், அக்கா ஞாபகம் வரும், தன் அப்பா ஞாபகம் வரும். எங்கள் அப்பா இது ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாரு, எங்கள் அம்மா மாசத்துக்கு ஒரு நாள் உண்டாக்கி கொடுக்கறதே அம்மாவுக்கு முடியாத காரியமாக இருக்கே. ஆனால் அதில் அவளுக்கு கொஞ்சம் நன்றியும் இருக்கும், ஏதோ பகவான் அந்த நிலைமையில நம்மளை இல்லாது இப்படி ஒரு குடும்பத்தில் நம்மளை கொண்டு வந்து கொடுத்துருக்குறாரு. அதை நல்ல புருஷனாக இருந்தால் பார்ப்பார். ஏம்மா சாப்பிடும்போது என்னத்துக்கு இப்படி கண்ணீர் சிந்துற? இல்லைங்க, எங்கள் வீட்டில் இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் நாங்கள் பார்த்து பல காலத்துக்கு ஒரு முறை தான் உண்டு. ஏதோ நான் எந்த ஜென்மாவில் பண்ணின புண்ணியமோ நீங்கள் எனக்கிட்ட பிச்சை, இதை பார்க்குற போது எங்கள் அம்மா அப்பா ஞாபகமே எனக்கு வருது. அவர் சொல்லுவார், நீ கவலைப்படாத, மாசந்தோறும் என்னென்ன வேணுமோ இங்கேருந்து நீ அனுப்பு, நம்மளுக்கு தான் எல்லாம் விளையுதே. அப்படி நல்ல புருஷாலும் ஒரு காலத்தில் இருந்தாங்க. இங்கிருந்து அனுப்பு, நல்ல சாப்பாடு சாப்பிட சொல்லு, நீ என்னத்துக்கு கவலைப்படுற? ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஒரு நல்ல பொருளை பார்த்தோம்னா அதை யார் விருப்பமாக சாப்பிட்றாங்களோ அவங்க ஆசை, அவங்க அந்த அந்த முகம் நம்மளுக்கு ஞாபகம் வரும். அப்பதான் நம்ம சரியான மனுஷங்களா வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். அந்த உணவு அவ்வளோ உயர்ந்தது. அப்போ ஒரு ஞானிக்கு எவ்வளோலாம் யோசனை வருது பாருங்க. எங்கேயோ இருந்துகிட்டு எங்கேயோ இருக்கிற ஏழை மக்களை நினைக்கிறேன். ஆதிசங்கரர் சொன்னாரு, உலகமே துன்பப்படுது, உலக துன்பம் என் துன்பம் இல்லையா, எனக்கு துன்பம் இல்லையா? அருணகிரிநாதர் எழுதுறார், அத்துயர் அது கொடு சுப்பிரம் அணிப்படும். முருகனுக்கு துன்பம் இருக்கு, ஏன் மக்கள் எல்லாம் இப்படி மாயையான கடல்ல மாட்டிட்டு கஷ்டப்படுறாங்களே, என்னைக்கு இந்த மாயையிலிருந்து வெளியே வர போறாங்கன்னு முருகன் துன்பப்பட்டாரா? கடவுளுக்கு துன்பம் இல்லையா? உண்டு. வேதம் ஓதுகிற வேதியனுக்கு துன்பம் இல்லையா? உண்டு. யாருக்கு துன்பம் இல்லை? எல்லாருக்கும் துன்பம் உண்டு. அவரவர் நிலைக்கு தகுந்தார் போல் இறைவனும் துன்பத்தில் தான் உழல்கிறார். இந்த ஆன்மாக்களை நான் எப்படி கரை தேற்றப் போகிறேன்? சொல்லித்தானே அனுப்புறேன், அப்படியே இல்லைன்னாலும் சொல்றதுக்கும் ஆளை அனுப்புறேனே. எல்லாம் கேட்டு எல்லாம் தெரிந்தும் மீண்டும் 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 இந்த மாயையில் உழல்கின்றார்களே, இவர்களை நான் என்றைக்கு கரை சேர்க்க போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லையே என்று இறைவன் கூட துன்பப்படுகிறார். துன்பக் கடல் நம் கண்முன் தெரிவதனால் நமக்கு துன்பம் தெரிகிறது. உலகமே ஒரு துன்பக் கடலுக்குள் மாட்டிக்கொண்டுதான் தவிக்கிறது. நம் நிலை நமக்கு உயர்வாய் தெரிகிறது, அவர்கள் நிலை அவர்களுக்கு உயர்வாய் தெரியும். கவலைப்படாதீர்கள் என்பர்.
இந்த பெண்கள்லாம் ஆச்சரியமா பார்ப்பாங்க, கடவுளுக்கு துன்பம் உண்டுன்னு எங்க அம்மா சொல்லிதான் எங்களுக்கு தெரியும். ஏதோ நம்ம நினைக்கிறோம் நம்ம புருஷன் கடலுக்கு போனா எப்ப வருவாரோன்னு நினைக்கிறோம். நல்ல அருமையான ஒரு பாட்டு, ஒரு நாள் போவார் ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு சான் உயிரை வளர்ப்பவர் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம். கடல்ல என்னமோ அள்ளிட்டு வர்றவ மாதிரி போறான் வர்றான்னு பாருங்க. இன்றைக்கு மீனவர்கள் படுகின்ற துன்பத்தை என்றைக்கோ பிராட்டியார் விளக்கப்படுத்தி காட்டினார். இந்த துன்பத்தில் உழல்பவர்களுக்கு அன்னைக்கே அம்பாள் ஆறுதல் அளித்தார். அன்னைக்கு கரையில் எல்லாரும் வருவாங்கன்னு காத்து கொண்டிருந்த அவர்கள் வரும்போது மீனவர்கள் எல்லாம் ரத்தக்கரையோட வர்றாங்க. இந்த மீனவ தலைவன் ஓடி போய் என்னப்பா ஆச்சு, என்னப்பா இப்படி எல்லாரும் வந்திருக்கிறீங்களேன்னார். மண்ணா என்னன்னு தெரியல, திடீர்னு ஒரு சுறா மீன் வந்து படகையெல்லாம் உடைச்சு போட்டு வலையெல்லாம் கிழிச்சு எங்களையெல்லாம் காயப்படுத்தி விட்டது. என்னப்பா ஒரு மீன் பிடிக்கிற நம்ம போய் இப்படி மீன் கிட்ட அடி வாங்கிட்டு வரலாமா, இது நியாயமா? பொழுது விடியட்டும் காலம்பரை எல்லாரும் போலாம்னு காலம்பரை மீன் கூட்டமே கிளம்புது. எல்லாம் விறு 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 விறுன்னு வேகமா கையில ஆயுதங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு எல்லாம் கடலுக்கு போனா போற கப்பலை உடைக்குது. அது சாதாரண மீன், சுறா மீன் இல்லை, நந்தி இந்த கடல்ல தூக்கி போட்டார் பார்த்தீங்களா? இந்த ஆகமங்கள் வேதங்கள் சிவாகமங்கள் எல்லாத்தையும் தனக்குள்ள சுமந்து கொண்டு ஒரு மீன் ரூபமாக சுறா மீனாக வந்து இந்த துன்பத்தை தர்ற. எல்லாரும் போனாங்க, பார்த்தாங்க, ஒரே துன்பமயம், என்ன பண்றது ஏது பண்றது ஒருத்தருக்கும் ஒண்ணுமே புரியல, எப்படி அடக்குறதுன்னு தெரியல. வலைய போட்டா வலையில இருந்து வெளியில வந்துருது, கிட்டவே நெருங்க முடியல. என்ன செய்யலாம்னு எல்லோரும் வழி தெரியாத கரையிலே நின்று பிரார்த்தனை பண்றாங்க பெருமானிடத்திலே. பெருமானே, திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்று சொல்லுவார்கள், எங்களுக்கு கடலில் திக்கும் தெரியாது திசையும் தெரியாது. எப்போதுமே திசை தெரியாது வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுக்கு கடலில் திசையாக வந்து வழிகாட்டுவதும் நீதான். இன்றைக்கு எங்களை வழிதவறி இப்படி நிற்க வைத்திருப்பதும் நீதான், எங்களை காப்பாற்றுவதற்கு வழி இல்லையா என்று கண்ணீர் விட்டு கதறி அழுகின்ற. யாராவது வீரர்கள் போய் இந்த கடலில் இருக்கிற மீனை அடக்கிவிடக் கூடாதா? இந்த மீனை அழித்தவனுக்கு என் மகனை கல்யாணம் பண்ணி தருவேன்னு. மீனவர்களுக்கெல்லாம் ஆசைதான், நம்ம ராஜா வீட்டு பொண்ணும் நல்லா இருக்குது, அழகா இருக்குது, மூக்கும் மொழியுமா லட்சணமா, இப்படி பொண்ணு தேடினாலும் கிடைக்காது. அதனால நம்ம வேற என்னத்தை தான் மண்டையில கொண்டு வந்து வைக்கிறதே வராது. இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நம்மளுக்கு கொடுத்து வைக்கல. அந்த மீன் என்ன, அது சாதாரண மீனா? போறவங்களை எல்லாம் புரட்டி எடுத்து அனுப்புது. இதுக்கு இன்னும் ஒரு வீரன் இனிமே பிறந்துதான் வரணும், இல்லை ஏற்கனவே பிறந்தானோ என்னவோ தெரியல, எங்க இருக்கிறானோ எங்கிருந்து வருவானோன்னு ஆளுக்கு ஒரு திசையா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நம்பால் சிவபெருமான் கிளம்பிட்டார். என்ன ஒரு நட!
திரும்ப திரும்ப ரிவைண்ட் பண்ணி ரிவைண்ட் பண்ணி பார்க்க வேண்டிய நட அந்த நட மட்டும்தான். அதுக்குன்னு எப்படிதான் நடப்பாரோ தெரியல, அதுக்கு மட்டும் ஒரு நட நடப்பார், அதுக்கு ஒரு மியூசிக் போட்டிருப்பாரு பாருங்க. அந்த நடைக்கு ஒரு இசை, அந்த இசைக்கு நடையா, நடைக்கு இசையா, என்னடா சிங்கம் மாதிரி நடக்கிறவர் இப்படியும் நடப்பாரா அப்படிங்கிற அளவுக்கு அதுல ஒரு நளினம், அந்த அழகான பார்வை. நிஜமாவே சிவபெருமான் அப்படித்தான் நடந்தாரா இல்ல ஒழுக்கமா தான் நடந்து வந்தாரான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச நட அந்த நடை தான். அதனால நம்ம தெரிஞ்ச நடையிலேயே நம்ம நடப்போம், வேற நடைக்கெல்லாம் நம்ம போயிடக்கூடாது. அதே நட அற்புதமா நடந்து வந்தார். யாமே செல்லுகிறோம். அப்பா அது முரட்டு சுறா, பெரிய சுறா, எல்லாரையும் முழுங்குதாமா, அது நம்மால நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாதேன்னு போனார். நந்தியை பார்த்து சொன்னார், நீ என்ன ரொம்ப சேட்டை பண்ற, வர வேற இன்னும் கொஞ்சமா சேட்டை பண்ணுனா இப்படி இருக்கிற எல்லாத்தையும் முடிச்சு அனுப்புறியேன்னு இவர் போராடி வெற்றி பெற்று வந்து வெற்றி வாகையை சூடுபவருக்கே தன் மகளை கல்யாணம் பண்ணி தருவேட்டினார். இவர் குலமாய் இருந்தால் தானே கல்யாணம் பண்ணி தருவார் என்பதற்காக இறைவனே மீன் குலத்தவராக போய் தன்னோடு இறைவியை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அங்கே வந்த அந்த மீனையும் கொன்று பிராட்டியை தன்னோடு இணைத்து கொண்டு அங்கே இருந்தவர்களுக்கெல்லாம் ஆசி கூறி அருள் புரிகின்ற அந்த வரலாற்றை வலை வீசின படலமாக நமக்கு திருவிளையாடல் புராணம் அருளி செய்த அற்புதமான படலம்.